ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Chinna marumagal சீரியலுக்கான நெக்ஸ்ட் எபிசோடுக்குனா ப்ரோமோ பார்க்கலாமாங்க. எங்கள் ராஜாங்கமும் பார்த்தீங்கன்னா சன்னியாசியுமே பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே ஒரு சைடு பார்த்தீங்கன்னா அங்கே கண்மணிக்கு இவ்வளோ பெரிய குறைய வந்து இந்த ஆண்டவன் படைச்சிட்டான் போல. அங்கே வேலைக்காரி குடும்பத்துக்கே அவ எவ்வளோ நல்ல மனசு வச்சு அங்கே அவங்களுக்கு உதவி பண்ணுன்னு சொல்லிட்டு என்கிட்டே வந்து கேட்டா, அவளுக்கு போய் இது மாதிரி குறைய ஆண்டவன் படைச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு நான் நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ராஜாங்கமும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்கே சன்னியாசுமே பார்த்தீங்கன்னா ஆமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பேசிட்டு இருக்க ஒரு சைடு பார்த்தீங்கன்னா மோகனாமும் வந்து எங்க வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அங்கே ஒரு சைடு பார்த்தீங்கன்னா தமிழ் செல்வியும் பார்த்தீங்கன்னா அங்கே மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. அதை பார்த்தா சேதுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருந்தாலுமே இவன் நடிக்கிறாளோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே எழு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி எழு நடிக்காத அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தமிழ்ச்செல்வி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா தமிழ்ச்செல்வி உண்மையாகவே பார்த்தீங்கன்னா அங்கே மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டு இருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா தமிழ்ச்செல்வி எழு எழு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுவுமே பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேதுமே பார்த்தீங்கன்னா எவ்வளோ கூட்டம் அங்கே தமிழ்ச்செல்வி எழுற மாதிரியே தெரியல. அதுக்கப்புறம் மூஞ்சில தண்ணியும் தெளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் எழுந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்கிட்டே நீ நடிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் அங்கே தமிழ் செல்விக்கு பயங்கர வருத்தமாகவும் இருக்குது. உடனே பார்த்தீங்கன்னா தமிழ் செல்வியும் எதுவுமே பேசாமல் எழுந்து உள்ளே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு இங்கே அப்பத்தாவும் பார்த்தீங்கன்னா உக்காந்துக்கிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கே தமிழ் செல்வியும் சேதுவும் நல்லா சேர்ந்து வாழ்ந்தா எனக்கு ரொம்பவே பெரிய சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அப்பத்தாவும் யோசிச்சுக்கிட்டு உக்காந்துட்டு இருக்க ஒரு சைடு பார்த்தீங்கன்னா அப்பத்தாவும் மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. இங்கே மலரும் வந்து அந்த அப்பத்தா மயங்கி கீழே விழுறதை பார்த்துட்டு உடனே பார்த்தீங்கன்னா மலரும் பார்த்தீங்கன்னா எல்லாரையும் கூப்பிடுறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா ராஜாங்கமும் சன்னியாசியும் வந்து பார்க்குறாங்க. உடனே பார்த்துட்டு அப்பத்தா எழுங்க எழுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கமும் கூப்பிடவே உடனே பார்த்தீங்கன்னா அங்கே அப்பத்தா கண் விழிக்கவே இல்லை அது அப்படின்னு பார்த்துட்டு உடனே பார்த்தீங்கன்னா மூஞ்சில தண்ணியெல்லாம் தெளித்து பார்க்குறாங்க. அப்பயுமே பார்த்தீங்கன்னா அப்பத்தா இல்லை. உடனே பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா உடனே பார்த்தீங்கன்னா இது நார்மலான மயக்கம் தான், சாப்பிடாம படுத்திருந்ததுனால அதனால தான் மயக்கம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஹாஸ்பிட்டல்லையும் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எதுவும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கவலையாக இருந்தாலுமே அவங்க சொன்ன விஷயத்த கேட்டுட்டு ஒரு கொஞ்சம் சமாதானம் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே சேதுவுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே பதட்டமாக இருந்து அங்கே அப்பத்தா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் அப்பத்தா கிட்ட பேசுகிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, எனக்கு ஒரு மாதிரியே இருந்துச்சு, அதனால தான் அது மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டேன். நான் மதியம் எனக்கு பசிக்கல, நான் அதனால தான் சாப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பத்தா சொல்லுவோம். உடனே பார்த்தீங்கன்னா என்ன அப்பத்தா இவ்வளோ வயசாகிட்டு இருக்கு, நீங்கள் நேரத்துக்கு சாப்பிடணும் நேரத்துக்கு மாத்திரை போடணும்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா நீ தமிழ் செல்வி இங்கே இருந்தானா நேரத்துக்கு எனக்கு மாத்திரையும் சாப்பாடும் எடுத்துன்னு வந்து கொடுத்துருவா. நானே மறந்தனாலையும் இங்கே தமிழ்ச்செல்வி என்னை அக்கறையாக பார்த்துட்டு இருந்தா. அவள் இல்லாத போது யாருமே என்னை அவ்வளவும் பார்த்தீங்கன்னா கவனிக்கிறதில்ல. நான் எனக்கே நானே தான் எடுத்து சாப்பிட்ணும். இங்கே மலரும் பார்த்தீங்கன்னா இருந்தானா மலர் எடுத்து கொடுப்பாங்க. ஆனால் மலரும் பார்த்தீங்கன்னா எங்கன்னா போயிட்டா நான் எனக்கு மறந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பத்தாவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க சேதுக்கிட்ட. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேதுவுமே பார்த்தீங்கன்னா இதை கேட்டுட்டு ரொம்பவே வருத்தமாகவும் வெளியே வந்துடுறாங்க. எங்கள் தமிழ் செல்வியும் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்த கேள்விப்பட்டுட்டு அங்கே ஹாஸ்பிட்டலுக்குமே போகிறாங்க. இங்கே பார்த்தோன்னே சாபுத்திரியும் பார்த்தீங்கன்னா அங்கே தமிழ் செல்வியை பார்த்துட்டு இங்கே எதுக்கு வந்தா நீ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கேட்கவும் உடனே பார்த்தீங்கன்னா அங்கே ராஜாங்கம் பார்த்தீங்கன்னா சாபுத்திரி நீ சைலண்டாக இருக்கியா, சும்மா சும்மா கத்திக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அங்கே சாபுத்திரியும் பார்த்தீங்கன்னா சைலண்ட் ஆயிடுறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா எல்லாரும் பார்த்தீங்கன்னா அந்த தமிழ் செல்விக்கு வக்காலத்து வாங்குறதுக்கு வந்துடுறாங்க. இவங்க தமிழ் செல்வியே போக போக பார்த்தா வீட்டுக்கு சேர்த்துக்குவாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரியுமே பார்த்தீங்கன்னா சாபுத்திரியும் பார்த்தீங்கன்னா இங்கே மனசுலேயே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு பார்த்தீங்கன்னா இங்கே தாமரையும் பார்த்தீங்கன்னா தமிழ்ச்செல்வியும் இங்கே சேதுவுமே பார்த்தீங்கன்னா ஒன்றா சேர்ந்துட்டாங்கன்னா நம்ம இந்த வீட்டை துரத்தியே துரத்திடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இந்த தாமரையும் பார்த்தீங்கன்னா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரியுமே பார்த்தீங்கன்னா இங்கே மோகனாவை சமாதானப்படுத்துகிறாங்க. அத்தைக்கு ஒன்றும் ஆயிருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்பத்தா கிட்ட பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கேட்கவும் மோகனா உடனே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேஷண்ட்டு ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஹாஸ்பிட்டல்லையும் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே சேதுமே பார்த்தீங்கன்னா வெளியே வந்து நின்றுட்டு இருக்க எல்லாத்துக்கும் காரணம் இந்த தமிழ் செல்வி மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா இதை கேட்ட இங்கே தமிழ் செல்வியுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே வருத்தமாகவும் அங்கே பார்க்கவும் உடனே பார்த்தீங்கன்னா அங்கே சேது என்ன சொல்கிறாருன்னா, நீ வந்த நேரம் இங்கே அப்பத்தா இந்த நிலைமைக்கு காரணமாக இருக்கிறதுக்கே நீ தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் செல்வியை ரொம்பவே திட்டிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே மோகனாவும் சேது சைலண்டாக இருறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். பார்த்தீங்கன்னா அங்கே சேது சைலண்டாக இருக்கிற மாதிரியே தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்பத்தாக்கு என்னாச்சு அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மோகனா கிட்ட வந்து இங்கே தமிழ் செல்வியும் கேட்கவும் உடனே பார்த்தீங்கன்னா இல்லை ஒன்றும் இல்லை, நார்மலான மயக்கம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மோகனாவும் பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே ராஜாங்கமும் பார்த்தீங்கன்னா அங்கே டாக்டர் கிட்ட பேசி நம்ம இப்போ டிஸ்சார்ஜ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் உடனே பார்த்தீங்கன்னா அங்கே டாக்டரும் பார்த்தீங்கன்னா ஏன் ஷோர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே அப்பத்தாவையும் கூட்டிகிட்டு வீட்டுக்கு போவோம். உடனே பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ்ச்செல்வியும் பார்த்தீங்கன்னா சைலண்டாக நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் காரணமானவ இங்கே எப்படி நின்றுட்டு இருக்கா பாருங்க கல்லாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுவுமே சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் நான் நடக்குதுன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.